இலங்கையில் இன்றைய நிலைமை கண்டிப்பாக சில கதைகளை கேட்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு கவலை தரக்கூடியதாக இருக்கின்றது. நிறைய குடும்பங்களுடைய தொடர்புகள் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுகின்றார்கள். முடிந்தவரை சில நண்பர்கள் இந்த மாதிரி தண்ணீர் குடிப்பதற்கு அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது, உணவுகளை சமைத்து கொடுக்கின்றார்கள். இந்த தொலைபேசி இலக்கங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய பார்சல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கின்றார்கள். நிறைய உதவிகள் செய்ய விரும்புகின்றவர்கள் கூட மண் சரிவுக்குள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது வருகின்ற செய்திகளை கேட்டாலே மிக திடுக்கிடும் செய்திகள். அவ்வளவு பேர் இந்த வீடுகள் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு தரமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு மண் சரிவுகள் எல்லாமே வந்து அதற்குள் நிறைய பேர் காணாமலாக்கப்பட்டதாக அதில் இருந்து பேசிக்கொள்கின்ற சில விடயங்கள் மற்றும் அந்த உதவிகள் மக்கள் தேவை என்று பதிவு செய்கின்ற பொழுது அங்கே யாரோ ஒருவருடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் பதிவு செய்தால்தான் உங்களோடு தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கும். எல்லோருமே உதவி தேவை என்று காணொளிகளை பதிவு செய்கின்றீர்கள். தயவு செய்து எந்த இடம் அல்லது உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் அதை நீங்கள் பதிவு செய்தால் அதிலிருந்து அந்த பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு கூட உதவி செய்யக்கூடியதாக இருக்கும்.